கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் பேசிக் கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை கொண்டு வருகிறார் என்று பார்ப்போம். யோசுவாவின் புத்தகம் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன். அவர் சொல்லார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர் சொல்லார், நான் அந்த மோசே எப்படி அவர் வழிநடத்தினார், அதே போல இன்று இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் உங்களை வழிநடத்த போகிறார். ஆகையால் நீங்கள் கலங்காதீர்கள். எந்த காரியத்துக்கு போனாலும் அவர் மோசேக்கு எப்படி எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளெல்லாம் செய்தார் என்று நீங்கள் படித்து அறிந்து கொண்டிருப்பீர்கள். அதே போல இன்று தினத்தில் முதல் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அவர் சொல்றாரு, கண்களுக்கு முன்பாக உண்மை மேம்படுத்தேன். உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள், யாராட்டும் உங்களுக்கு துன்பம் தந்தாலும், பக்கத்து வீட்டில் மற்ற பிரச்சனைகள் ஏதாட்டும் வந்திருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக உங்களை அவர் மேன்மைப்படுத்துவார். அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார் இன்று முதல் கொண்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்று சொல்லி அந்த தலைப்பில் நான் பேசி வருகிறேன். இந்த முதல் கொண்டு தினமும் இன்று அவர் சொல்கிறார், இன்று இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தேன். இன்று முதல் தினமும் உன்னை தேடி வருகிற கர்த்தர் இன்று முதல் கொண்டு உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். உன்னுடைய காரியங்கள் எந்த காரியம் இருந்தாலும் சரிதான், நீ அதை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தரிடம் நீ சொல்ல வேண்டும், கர்த்தர் இன்று முதல் கொண்டு என்னை தேடி வருகிறார், தினமும் என்னை தேடி வருகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுங்கள். தினமும் தேடி வருகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீங்கள் மனதில் வைத்து கர்த்தர் உங்களை விட்டு விலகாமல் உங்களுடைய காரியங்களை எல்லாம் சிறப்பாக செய்ய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.